நல்ல காலம் பிறந்துச்சு, நல்ல காலம் பிறந்து தமிழ்நாட்டுக்கு நல்ல காலம் வந்துருச்சு. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து தமிழ்நாட்டுக்கு நல்ல காலம் ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. நல்ல காலம் இருக்க போது, நல்ல காலம் இருக்க போது, இந்த தொகுதிக்கு நல்ல காலம் இருக்க போது. அன்னியூர் சிவா உதயசூரியன் ஜெயிக்கும் போது இந்த தொகுதிக்கு நல்ல காலம் இருக்க ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து பெண்களுடைய வறுமையை போக்க, ஏழ்மையை போக்க மாசம் 1000 ரூபாய், வருஷம் 12,000 ரூபாய் கொடுக்கிறா. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இந்த தொகுதியில அன்னியூர் சிவா தான் உதயசூரியனை ஜெயிப்பா, ஜெயிக்க முடியும் ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து பெண்களுடைய சிரமத்தை போக்குறதுக்காக கட்டணமில்ல இலவச பஸ்ஸை கொடுக்கிறார். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இந்த தொகுதியில அன்னியூர் சிவா தான் உதயசூரியனை ஜெயிப்பா, ஜெயிக்க முடியும். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து நம்ம வீட்டு புள்ள காலேஜ் போகும்போது மாசம் 1000 ரூபாய், வருஷம் 12,000 ரூபாய் கொடுக்குறா. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இந்த தொகுதியில அன்னியூர் சிவா தான் உதயசூரியனை ஜெயிப்பா, ஜெயிக்க முடியும். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து நம்ம வீட்டுக்குள்ள பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது காலையில் சாப்பாடு 5 நாள் 5 விதமா கொடுக்கக்கூடியவர் தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து ஒட்டுமொத்த தொழில் வளர்ச்சி பெருகி இருக்கு. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா.
மக்கள் சொல்றாங்க, ஜக்கம்மா என்ன சொல்றாங்க?
இந்த தொகுதியில அன்னியூர் சிவா தான் ஜெயிக்க போறா. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா.